Hi hello friends, welcome to Thendral vlogs. இந்த வீடியோவில் சூப்பரான சன்னா மசாலா ப்ரிப்பேர் பண்ணலாம் வாங்க. இந்த மாதிரி வெள்ளை சுண்டலை 4 மணி நேரம் ஊற வச்சு குக்கரில் ஒரு 5 விசில் விட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அண்டு ஒரு 4 பெரிய வெங்காயம் வதக்க வேணாம், பச்சையாக அரைச்சி வச்சுக்கலாம். 4 தக்காளி அதே மாதிரி பச்சையாகவே அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு பேன் வச்சுட்டு கொஞ்சமாக ஆயில் ஆர் கீ விட்டுக்கோங்க. ஹோல் பிரியாணி மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. அண்டு ஹோல் கரம் மசாலா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, பிரியாணியில் கல்பாசி எல்லாமே ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற வெங்காயம் இதில் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் இதில் ஆட் பண்ணி நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கணும். அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ அரைச்சி வச்சிருக்கிற தக்காளி ஆட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்திட்டு நல்லா வதங்கணும். இந்த மாதிரி ஒரு 1/4 மணி நேரம் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதங்கி வரட்டும். இப்போ நம்ம மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். அந்த சன்னா மசாலான்னு சொல்லிட்டு கடையிலே கிடைக்குதுங்க. நான் சக்தியோட பிராண்ட் யூஸ் பண்ணிக்கிறேன். அது ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணணும். நல்லா வதக்கி விட்டுருங்க. குழம்புக்கு தேவையான தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். அந்த வேக வச்ச இந்த வெள்ளை சுண்டலை ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுருங்க. செக் பண்ணிவிட்டு உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்து உப்பு போட்டுக்கோங்க. டேஸ்ட்டை வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குறதுக்காக ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம்.
அது 5 சுண்டலை அரைச்சி.
நல்லா ஒரு கொதி வரட்டும். லைட்டாக இந்த மாதிரி ஒரு மேசர் வச்சு இந்த சுண்டலை மசிச்சு விட்டுருங்க. அண்ட் கடைசியாக கஸ்தூரி மேத்தி ஆட் பண்ணி சர்வ் பண்ணிடலாம். கஸ்தூரி மேத்தி ஆட் பண்ணி இறக்கி.